என்னமோ உங்க பேரெல்லாம் சொல்றதுக்கு எங்களுக்கு ஏதோ ஒரு பெரிய பயம் மாதிரியும்.
ஒவ்வொரு வாட்டியும் சட்டப்பேரவை தேர்தல் வரதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இந்த கருத்து கணிப்பு அப்படின்ற ஒரு விஷயம் வந்துட்டே இருக்கும். அதே மாதிரி இப்ப சி ஓட்டர்ஸ் நிறுவனம் கருத்து கணிப்பு நடத்திருக்காங்க. தமிழ்நாட்டில் அடுத்த முதல்வர் யார் வருவாங்க அப்படின்றத பத்தி, அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்றத பத்தியும் கருத்து கணிப்பு நடத்திருக்காங்க. இதை பத்திலாம் நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம்.
மாண்புமிகு திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே,
தமிழக சட்டப்பேரவை தேர்தல் 2026வது வருஷம் நடைபெற போது. இந்த தேர்தலுக்காக அரசியல் கட்சிகள்லாம் ரொம்ப தீவிரமா பணி செஞ்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம யார் கூடலாம் கூட்டணி வைக்கலாம் அப்படின்ற மாதிரி கூட்டணி பேச்சுவார்த்தைகள் கூட நடந்துட்டு இருக்குது. இதுல சி ஓட்டர்ஸ் நிறுவனம் அடுத்த முதல்வர் யார் அப்படின்ற கருத்து கணிப்பு நடத்திருக்காங்க. இதுல தற்போதைய முதல்வராக இருக்கக்கூடிய மு.க. ஸ்டாலின் இருக்கார் இல்லையா, அவரு 27% வாக்குகள் பெற்று முதலிடத்தை பெற்றிருக்காரு. தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்கள் 18% ஆதரவோட ரெண்டாம் இடம் பிடிச்சிருக்காரு. அப்புறம் அதிமுக பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிசாமி 10% ஆதரவோட மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காரு. அப்புறம் பாஜகவுடைய அண்ணாமலை 9% ஆதரவு பெற்று நாலாவது இடத்தை பிடிச்சிருக்காரு. இதுல தமிழகத்துல அரசியல் செயல்பாடு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்கும்போது 15% பேர் தமிழக அரசுடைய செயல்பாடு ரொம்ப திருப்தியா இருக்குது அப்படின்னும், 36% பேர் ஓரளவு திருப்தி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 25% பேர் சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை, எங்களுக்கு திருப்தியே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல 24% பேர் கருத்து தெரிவிக்கிறதுக்கு எங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். அதுக்கப்புறம் முதல்வராக இருக்கக்கூடிய மு.க. ஸ்டாலின் இருக்கார் இல்லையா, அவருடைய தனிப்பட்ட செயல்திறன் குறித்து கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு 22% பேர் ரொம்பவுமே திருப்தியா இருக்குது அவருடைய செயல்பாடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் 22% பேர் திருப்தியே இல்லை அப்படின்னும், 33% பேர் ஓரளவுக்கு திருப்தி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 23% பேர் எங்களால இதுல முடிவெடுக்கவே முடியலப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல தமிழ்நாட்டுல இப்ப முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்ற கருத்து கணிப்பு நடத்திருக்காங்க. அதுக்கு பெண்களுடைய பாதுகாப்பு தான் இங்க முதல் இடத்துல இருக்குது. இதுல 15% பேர் தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலை இருக்கு அப்படின்னு சுட்டி காட்டியிருக்காங்க. இன்னும் 12% பேர் விலைவாசி உயர்வு தாங்க இங்க இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை அப்படின்னு இருக்காங்க. 10% பேர் போதைப் பொருள் மது பயன்பாடு இங்க தமிழகத்துல நிறைய அதிகரிச்சிருக்கு அப்படின்னும், 8% பேர் வேலை வாய்ப்பு தாங்க இல்ல, அதுதான் இங்க இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டப்பேரவை உறுப்பினர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய செயல்பாடுகள்லாம் எப்படி இருக்கு அப்படின்ற கேள்வியும் கேட்டிருக்காங்க. இதுல 16% பேர் மட்டும்தான் தங்களுடைய தொகுதியினுடைய சட்டப்பேரவை உறுப்பினர்களுடைய செயல்பாடு ரொம்ப திருப்தி அளிக்கிறதா சொல்லியிருக்காங்க. 32% பேர் ஓரளவுக்கு திருப்தியில இருக்கோம் அப்படின்னும், 25% பேர் எங்களுக்கு ரொம்ப அதிருப்தியா இருக்குதுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப வந்திருக்கக்கூடிய இந்த கருத்து கணிப்பு பிரகாரம் போன தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைச்சிருக்கக்கூடிய திமுக தான் மறுபடியும் ஆட்சிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா இந்த கருத்து கணிப்பு சொல்லுது.
அதே போல அதிமுகல இருக்கக்கூடிய இபிஎஸ், ஓபிஎஸ் இவங்களுடைய மோதல், அப்புறம் இபிஎஸ், செங்கோட்டையன் இவங்க ரெண்டு பேருக்கு கூடிய கருத்து மோதல்கள், இது எல்லாம் அந்த அதிமுக கட்சிக்கு பின்னடைவா பார்க்கப்படுது. இதுல முதல்வர் மு.க. ஸ்டாலின் இருக்கார் இல்லையா, அவரை தொடர்ந்து அடுத்து தலைவரா உருவெடுக்கக்கூடியவர் நடிகர் Vijay தான் அப்படின்னு இந்த கருத்து கணிப்பு மூலமா தெரிய வந்திருக்குது. இதுல நேத்திக்கு தவெக கட்சியினுடைய பொதுக்குழு கூட்டம் நடந்திருக்குது. அந்த பொதுக்குழு கூட்டத்திலையும் அடுத்த எலெக்ஷன்ல திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் வந்து மிகப்பெரிய ஒரு போட்டி இருக்கும் அப்படின்னு Vijay அவர்களே சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம தவெக கட்சி ஆட்சிக்கு வந்துச்சு அப்படின்னா பெண்களுடைய பாதுகாப்பு 100% உறுதி செய்யப்படும் அப்படின்னு அவர் கேரண்டியும் கொடுத்திருக்காரு.